ராவணா பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாளைய மறுநாள் பேரறிஞர் குணா அவர்களுக்கு பாராட்டு நிகழ்ச்சி சென்னை போரூர் ஜங்ஷனில் சந்திப்பில் நடக்குது, ஈஸ்வரி திருமண மண்டபத்தில். அவசியம் எல்லோரும் மறக்காமல் கலந்து கொள்ளுங்கள். மதிப்புக்குரிய செந்தமிழன் Seeman அவர்களும் மதிப்புக்குரிய ஐயா பெ. மணியரசன் அவர்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறாங்க. மூன்று பேரும் மூன்று ஆளுமைகளும் சேர்ந்து நிற்கக்கூடிய ஒரு பெரும் நிகழ்ச்சியாக இது இருக்கும். அவசியம் எல்லோரும் பங்கேற்றுக்கணும்னு கேட்டுக்கிறேன். இன்றைக்கி நடக்க போகிற ஒரு முக்கியமான விடயம், ரெண்டு விஷயத்தை ஒன்று பேசுகிறேன். ஒன்று வந்து கரூர் பலி, அந்த 41 பேர் இறந்தது, நடிகர் vijay மீதான அந்த குற்றச்சாட்டு விமர்சனம். இன்னொன்று பிரபல அரசியல் தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் அவருடைய படுகொலையில் நடக்கிற விடயங்கள் குறித்து முக்கியமான சில தகவல்களை உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒன்று வந்து ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் முதன்மை குற்றவாளி பிரபல தாதா நாகேந்திரன் அப்படின்னு சொல்லுவாங்க. வடசென்னை பகுதியை சேர்ந்த பிரபல தாதா நாகேந்திரன் ஏற்கனவே பல்வேறு கொலை வழக்குகளில், ஆள்கடத்தல் வழக்குகளில் வந்து சிக்கி ஆயுள் தண்டனை கைதியாக சிறையில் இருக்கிறார். அவர் சிறைக்குள்ளே இருக்கும்போது தான் அவருடைய மகனுக்கு ஆம்ஸ்ட்ராங் விடயத்தில் ஒரு இடைஞ்சல் வந்ததாக தகவல் வந்து அறிகிறார். அதனால் தன்னுடைய மகனுடைய வளர்ச்சிக்கு ஆம்ஸ்ட்ராங் வந்து ஒரு பெரிய தடையாக இருப்பார் அப்படின்ற எண்ணம் அவருக்கு ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. அந்த அடிப்படையில் சின்ன சின்னதாக இரண்டு பேருக்கும் அவருடைய மகன் அசுவத்தாமன் வழக்கறிஞராக இருக்கிறார். ஒரு முரண்பாடெல்லாம் நடந்தது ஒரு இட பஞ்சாயத்தில் அப்படின்றதெல்லாம் தகவல் சொல்கிறாங்க. அதை அந்த பின்னணியில் விட்டு வைக்கக்கூடாதுன்னு நாகேந்திரன் சிறைக்குள்ளாக இருக்கக்கூடிய தந்தை பிரபல தாதா நாகேந்திரன் வந்து அவர் திட்டமிடுறாரு. ஏற்கனவே அவரால் பாதிக்கப்பட்ட பிரபலமான தாதாக்கள், அவருடைய உடன பிறப்புகளும் இன்னும் இருக்கக்கூடிய நண்பர்கள், இப்படி பல்வேறு இடத்துல எல்லாருமே வந்துட்டு அங்கங்கே ஒருங்கிணைத்து ஒரு பெரும் கூட்டத்தை ஒன்றா சேர்த்து திட்டமிட்டு ஒரே நேரத்தில் வந்து இதை முடிக்கணும் அப்படின்றதுக்காக பின்தொடர்ந்து கவனித்து அவரை வந்துட்டு கொலை பண்ணதாக தான் அந்த வழக்கு பதிவு சொல்கிற கதைகள். அதில் சம்மந்தப்பட்ட குற்றவாளிகளில் திருவேங்கடம் என்கிற ஒருவரை சுட்டுக் கொல்றாங்க என்கவுண்டரில். பிடித்த பிறகு அவர்களாக தான் போய் சரணடைகிறாங்க. அப்புறம் அவங்க வந்து விசாரணையில் தப்பி ஓட முற்பட்டார்கள், முயற்சித்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் ஊருக்கு வெளியில் ஒரு இடத்துல வச்சு சுட்டு கொல்றாங்க. அங்கே வந்து துப்பாக்கி அவர் பதுக்கி வச்சுருந்ததாகவும், எவ்வளோ பெரிய தலைவரை இங்கேருந்து போட்டு தள்ளிட்டு துணிச்சலாக இங்கேருந்து கிளம்பி போயிட்டு அன்றைக்கி இரவே வந்து காவல் நிலையத்தில் வந்து தஞ்சம் அடைகிறாங்க, சரணடைகிறாங்க. சரணடைஞ்ச உடனே அவங்களை வந்து போலீஸ் கஸ்டடி எடுக்குது, விசாரிக்குது. அப்புறம் பார்த்தாக்கா என்கவுண்டர்னு முடியுது. இது எப்படி அப்படின்னு பல கேள்விகள். இதை மேற்கோள் காட்டி ஆம்ஸ்ட்ராங்களுடைய சகோதரர் வந்து இதை சிபிஐக்கு விசாரணைக்கு வேணும்னு கேட்குறாரு.
இங்கே தான் ஒரு முக்கியமான விஷயமா வருது. சிபிஐ விசாரணை வந்து அதை பார்க்குறப்ப இதில் நிறைய குறைபாடுகள் இருக்குது இந்த அரசு ஃபைல் பண்ண விதத்திலையும் நடந்துக்கிட்ட முறையிலையும். அதனால் சிபிஐக்கு விசாரணை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு தான் அந்த சொல்லியிருந்தது கடந்த வாரம். அதுதான் உண்மையிலே கடந்த வாரம் முழுக்க அதுதான் பேசுபொருளாக மாறி இருக்க வேண்டும். அதற்குள்ளாக 27ஆம் தேதி குறுக்கால வந்தது. அந்த 27ஆம் தேதியில் கரூரில் நடிகர் விஜய் பிரச்சாரம் அந்த கூட்டத்துக்காக போகும்போது 41 பேர் அப்பாவி மக்கள் வந்து பலியாகிற அந்த சம்பவம் அதை ஒட்டி இவ்வளவோ ஏதோ இந்த விஷயத்திலே இருக்குது. அப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு அது சிபிஐக்கு மாற்றப்பட்டது, என்ன நடந்தது என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு எல்லாருமே அங்கே தெரியல கவனம் யாருக்குமே. அந்த வழக்கில் சிபிஐக்கு ஒப்படைக்கப்பட்டது. ஆனாலும் இந்த விசாரணை இங்கே இருக்கக்கூடிய அந்த கோப்புகளும் மற்ற மற்ற விஷயங்களும் ஒன்றும் முறைப்படி ஒப்படைக்கப்படவில்லை என்று சொல்லப்படுது. அதனால் அது அப்படியே இருந்துக்கிட்டு இருக்குது. அது கொஞ்சம் காலதாமதம். அதை ஒட்டி ஒருவேளை உடனடியாக இது வந்து ஒப்படைக்கப்பட்டு உடனடியாக அவர்கள் வந்து டேக் ஓவர் பண்ணி இதை விசாரிக்க தொடங்கியிருந்தால் முதல்ல A1 அக்யூஸ்ன்னு சொல்லக்கூடிய நாகேந்திரனை கஸ்டடி எடுத்து தான் விசாரிச்சிருப்பாங்க. ஆனால் இங்கே என்ன நடந்திருக்குதுனாக்கா, சில நாட்களுக்கு முன்பாக அவருக்கு வந்து ஏற்கனவே சர்க்கரை நோய், டயாலிசிஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, ரத்த சுத்திகரிப்பு. இப்படியான ஒரு விதத்துக்காக ஸ்டான்லி மருத்துவமனையில் அவர் வந்து சேர்க்கப்பட்டிருந்தார் அப்படின்றது செய்தி வந்தது. திடீர்னு பார்த்தோம்னாக்கா இன்னைக்கு காலையிலேருந்து கிடைக்கிற இது வந்து அவருக்கு உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருக்கிறார் பிரபல தாதா நாகேந்திரன் அப்படின்ற செய்தி ஊடகங்களில் வருது. மருத்துவமனை வட்டாரத்தில் விசாரிக்கும் போது நிலைமை ரொம்ப மோசமாகத்தான் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இது 10ஓட 11ன்னா அது அவர் ஏற்கனவே நோயெல்லாம் இருந்தது, வயசாகிடுச்சு, அதனால் வந்து அவர் இறந்துட்டார் அப்படின்னு எடுத்துக்கிறதா, அல்லது வேற காரணம் இது வந்து ஒருவேளை சிபிஐ விசாரிக்க வர்றதுக்கு முன்னாடி அந்த கவலையில் அவர் ஏதாவது இறந்துட்டாரா, இப்படி பல கேள்விகள் அதுக்குள்ளாக ஒரு சந்தேகத்துக்கிடமாக தான் இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் இதில் ஒரு முதன்மை குற்றவாளியாக இருந்த நபர் வந்து இறப்பது ஒரு பல கேள்விகளை வந்து எழுப்புது. அவர் வந்து இன்னும் இறக்கலை, அவர் வந்து அந்த கட்டத்தை நோக்கி இருக்கிறார் அப்படின்னு சொல்ல வராங்க. ஒருவேளை அவருடைய மரணம் வந்திருந்தால் அது கொஞ்சம் யோசிக்கக்கூடியதாக இருக்கும். சிபிஐக்கு அது தடையாக இருக்குமா இல்லை தடை இல்லாமல் இருக்குமா? அவரை விட்டு விட்டு மற்றவர்களை வந்து இதில் விசாரிப்பாங்களா? இதில் அரசியல் பிணைப்பு எப்படி இருக்கிறது அப்படின்னு ஏற்கனவே கிடைக்கிற தகவல் வந்து ஒரு பிரபலமான அரசியல் கட்சி தலைவர்கள் 2-3 பேரும் காக்கி சட்டையை சேர்ந்த ஒரு 2 பேரும் இதில் கைது செய்யப்படுவதற்கு, விசாரணை வளையத்துக்குள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்லாம் சொன்னாங்க. இன்னும் சொல்ல போனாக்கா வெளிப்படையாக ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த தமிழ்நாடு அரசியலில் முக்கிய புள்ளியாக இருக்கிற ஒருத்தருக்கு, அதுக்கடுத்தது இன்னொரு பிற கட்சியில் கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு, இப்போ சொல்ல வேணாம், இன்னும் கொஞ்ச நாளில் தகவல் வரும். எல்லோருக்கும் சம்மன் கொடுக்கறதுக்கான ஒரு பட்டியல் ரெடி ஆகிட்டு இருந்தது சிபிஐ கிட்ட. தமிழ்நாடு இந்த கேஸு கையில் எடுத்துக்கிட்டோன்னா யார் யாருக்கெல்லாம் நம்ம வந்து சம்மன் கொடுத்து இதில் விசாரிக்கணும், யார் யாரெல்லாம் வந்து சந்தேகத்துக்கிடமாக விசாரிக்கணும், யார் யாரை முறையாக விசாரிக்கணும், 2 பிரிவாக.
பெயர் பட்டியல் விரைவில் வந்து தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த நிலையில தான் ரவுடி நாகேந்திரன் வந்து கவலைக்கிடமான நிலையில் அரசு மருத்துவமனையில், ஸ்டான்லி மருத்துவமனையில் இருப்பதாக இப்போ கிடைச்சிருக்கிற தகவல். அநேகமாக அவரை பற்றியான ஒரு முடிவு விரைவில் தெரிய வரும் அப்படின்னு சொல்ல வராங்க. இந்த போக்கு வந்து விசாரணைக்கு தடையாக இருக்குமா இல்லையான்றதை நம்ம ஏற்கனவே கேட்டிருந்தோம். அது பார்க்கலாம், சிபிஐ கையில் எடுத்தோன்னே என்னவா நடக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அடுத்ததாக சொல்லக்கூடியது, நம்ம இப்போ தமிழ்நாடு முழுக்கல, இந்தியா முழுக்கல, உலகம் முழுக்கும் பேசிகிட்டு இருக்கக்கூடிய நடிகர் vijay கலந்து கொண்ட அந்த கூட்டத்தில் 41 பேர் பலியானது. பல சந்தேகங்கள், பல கேள்விகள் பலருக்கும் இதில் இருந்துக்கிட்டு இருக்குது. இதில் சம்பந்தப்பட்ட bussy anand, நிர்மல்குமார் நிர்வாகிகள் வந்து பெயில் கேட்டு மதுரை ஹைகோர்ட் உயர்நீதிமன்ற கிளை மதுரை கிளையில் வந்து மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா அது அந்த பக்கம் நடந்ததால், திருச்சி கரூர் அந்த பக்கம் நடந்ததால் மதுரை அந்த பிரிவுக்கு போயிடும் அந்த வழக்கு. அதனால் அங்கே வந்து மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அங்கே வந்து அடுக்கடுக்காக கேள்விகள்லாம் வந்து கேட்கும்போது இந்த கூட்டத்தை யார் ஏற்பாடு பண்ணுது அப்படின்னு கேட்குறப்பவே இதுக்கான பொறுப்பு யார் ஏற்குது அப்படின்னா நாங்கள் ஏற்க முடியாது, மாவட்ட செயலாளர் தான் கூட்ட ஏற்பாடு, நாங்கள் கிடையாது, ஆனால் அவர் மேலே தவறு இல்லை அப்படின்னு bussy anand தரப்பில் வழக்கறிஞர்கள் வந்து சொல்கிறாங்க. ஒரு கட்சி எப்படி இருக்குது பாருங்கள், மேலே தலைமையிலேருந்து கீழே வரைக்குமே வந்து ஒரு பொறுப்பற்ற தன்மையாக இருக்கிறது. இதை தான் வந்துட்டு naam tamilar கட்சி தலைவர் Seeman நேற்று முந்தா நாள்லாம் சொல்லும்போது, ஒரு பெரும் இளைஞர் கூட்டத்தை வந்து எல்லாருமே நம்ம சொல்கிறோம், ஒரு பொறுப்பற்ற தலைமைக்கிட்ட ஒப்படைச்சு அது என்ன ஆகுன்றதுக்கான ஒரு பெரிய எடுத்துக்காட்டு தான் உங்களுக்கு கரூரில் நடந்த அந்த விடயம். ஒரு முறைப்படுத்தப்படாத இளைஞர்களை வந்து வச்சுக்கிட்டு நீங்கள் அரசியலுக்குள்ளே வந்து என்ன நடக்கும், ஒரு பொறுப்பற்ற தலைவனாக நீங்கள் இருக்கிற அப்படின்னு Seeman நேற்று சொன்னது இன்னைக்கு வந்து நீதிமன்றத்தில் வருது, வெடிக்குது. அப்படியே யார் தான் பொறுப்புன்னா நாங்கள் இல்லை, அரசு தான் பொறுப்பேற்கணும்னு bussy anand தரப்பில் சொல்ல வர்றாரு. நாங்கள் கூட்டத்தை மட்டும்தான் நாங்கள் நடத்துவோம், எதிர்பார்க்குறத விட கூடவும் கூட்டம் வரும், பாதுகாப்பு ஏற்பாடுலாம் காவல்துறை தான், காவல்துறை செய்ததுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும்? சரி, நீங்கள் பொறுப்பாளர்கள், நீங்கள் வந்து பொறுப்பேற்க மாட்டீங்களா? நிகழ்ச்சிக்கு நீங்கள் தானே ஏற்பாடு பண்ணால், அது நான் ஏற்பாடு பண்ணலை. எப்படிப்பட்ட தலைவன் பாருங்கள். ரெண்டாம் கட்ட தலைவர் விஜய்க்கு அடுத்தது அவர் தான் அந்த கட்சியில். இதுக்கு எனக்கும் சம்மந்தம் இல்லை. மாவட்ட நிர்வாகம்னா மாவட்ட நிர்வாகம் நீங்கள் சொல்லாதவா கூட்டத்தை ஏற்பாடு பண்ணுவார் மாவட்ட நிர்வாகி. அப்போ இவங்க எப்படிப்பட்ட இந்த கட்சி தலைமையை நம்பி இவர்கள் செல்கிறார்கள் அப்படின்றது தான் கேள்வி. அவர் மேலே தவறு இல்லை, ஆனால் அவர் தான் கூட்டத்தை ஏற்பாடு பண்ணார் அப்படின்னு ஆர்குமெண்ட் பண்ணுறாரு. அப்போ இதை வந்து பார்க்கும்போது எப்படி இருக்குது, அங்கே விசாரிச்சாங்க, விசாரிச்சுட்டு பெயில் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் இவங்க பொறுப்பற்ற ஒரு பதிலை வந்து அங்கே தலைமைக்கு தெரிவிக்கிறாங்க. காவல்துறை மீது தவறு இருக்குதா அந்த ராவணால தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறோம். ஒரு பொறுப்பற்ற முறையில் இருந்திருக்கீங்க, நீங்கள் முன்கூட்டியே அதை தடுக்கிறதுக்கும் அந்த கூட்டத்தை வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியை வந்து பிரித்து விடுறதுக்கும் ஏதோ ஒன்று செய்தி உங்களால் நிறுத்தியிருக்க முடியும்.
காவலர்களை உள்ளே நிறுத்தியிருக்கீங்க, அதெல்லாம் இல்லைன்னு மறுக்கவே இல்லை. நடந்துட்ட பிற்பாடு நீங்கள் செய்யக்கூடிய அந்த மீட்பு நடவடிக்கைகள் வேகமாக இருந்தது, அதில் வந்து நம்ம எதுவும் சொல்லலை. ஆனால் வருமுன் காப்பது அரசின் கடமை. நீங்கள் வந்துட்டு பிற்பாடு நடவடிக்கை எடுக்கிறது எப்படி சரியாக இருக்குன்றதான் நம்மளுடைய வாதம். காவல்துறை பக்கத்தில் பெரும் தவறு இருக்குது, அதை நம்ம மறுக்கவே இல்லை. நீங்கள் ஒரு பொறுப்பற்ற முறையில் காவல்துறையும் இருந்திருக்குது. இங்கே வருவோம். நம்ம சென்னை உயர்நீதிமன்றத்தில் வில்லிவாக்கத்தை சேர்ந்த தினேஷ் என்கிறவர் வந்துட்டு இப்படியான மரணங்கள் இனி நிகழக்கூடாது, அதனால் வந்துட்டு ஒரு வரைமுறை, இந்த நிகழ்ச்சிகள்லாம் எப்படிலாம் இந்த ரோட் ஷோ போகிறாங்க தலைவர்கள்லாம், அப்புறம் இந்த மாதிரியான நிகழ்ச்சிகளை வண்டியில் பெரிய கேரவானில் வச்சுட்டு பிரச்சாரம் பண்ணுறது, பெரும் கூட்டத்தை கூட்டுறது, இதுக்கெல்லாம் ஒரு நெறிமுறையை வந்து வரைமுறைப்படுத்தணும், ஒரு ஒழுங்குமுறையை கொண்டுட்டு வரணும். இப்படி ஒரு உயிர் பலி இனிமேல் நடக்கக்கூடாது. தலைவர்களும் பொறுப்பற்ற முறையில் நடந்துக்குதுங்க, கட்சியும் கூட அது இல்லாமல் முறையில் ஒரு இதுதான் நெறிமுறை அப்படின்னு ஒரு வரைவு நீதிமன்றத்தின் மூலமாகவே வந்துருச்சுனாக்கா அது வருங்காலத்தில் இந்த மாதிரியான இறப்புகளை தடுக்கும் அப்படின்னு ஒரு வழக்கை வந்து போடுறாரு. இந்த வழக்கின் மீது விசாரணை வருகிறது. அது எடுத்துட்ட உடனே நேராக வந்துட்டு அஸ்ரா கர்க்க ஒரு நல்ல அதிகாரி தான், அவர் நேர்மையான அதிகாரி, ஐஜியாக இருக்கிறார் இப்போ, வடக்கு மண்டல ஐஜின்னு நினைக்கிறேன். அவர்கிட்ட வந்து சிறப்பு புலனாய்வு குழு இதில் இந்த கரூர் மரணம் குறித்து அவர் விசாரித்து ஒரு சிறப்பு புலனாய்வு குழு அவர் தலைமையில் வந்து இருக்கணும்னு நீதிமன்றம் சொல்லி கரூர் விசாரணை அமைப்பு வந்து அவர்கிட்ட எல்லா கோப்புகளும் உடனே ஆவணங்களும் கோப்புகளும் அந்த ஆதாரங்களையும் ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்குது. அது ஒரு பக்கம். இப்போ அதில் வந்து கேட்குறாங்க முழுக்க முழுக்க அந்த வாகனம் வரும்போது பைக் அதில் சிக்கி அடிபட்டு இந்த பக்கமும் விழுறாங்க, இந்த பக்கமும் விழுறாங்க. ஏற்கனவே ஒரு இந்த மாதிரி நடந்திருக்குது, பார்த்துருக்குறோம். அப்படி இருக்கிறப்ப அந்த வாகனம் அதுக்கான வழக்கு பதிவு செய்திருக்கிறாங்கன்னா வழக்கு பதிவே செய்யலை காவல்துறை. அப்போ ஒரு பொறுப்பற்ற முறையில் நீங்கள் இருக்கிறீங்களா அப்படின்ற கேள்வி கேட்குது நீதிமன்றம். இதையெல்லாம் பார்த்து கொண்டு இருக்காதுன்னு. அப்போ நீங்கள் அந்த வண்டியை பறிமுதல் செய்திருக்கணும். விஜய் பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தி அந்த வண்டி இந்த மாதிரி வாகனம் ஓட்டிக்கிட்டு வராங்க, அது ஆக்சிடென்ட் நடக்குது, காயம் ஏற்படுகிறது அப்படின்னா நீங்கள் வழக்கு பதிவு செய்திருக்கணும்னா இல்லைன்னா எப்படி இது சரியானதா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இதுக்கு பொறுப்பேற்க வேண்டியது யார் அப்படின்னு இங்கேயும் கேள்வி வருது. அதில் மட்டும் இல்லாமல் நேற்று தான் சொன்னார் Seeman வந்துட்டு ஒரு பொறுப்பற்ற தலைமை இது வந்துட்டு இறந்த 41 பேருக்கு இது வரைக்கும் வருத்தம் கூட தெரிவிக்கலை, நீங்கள் நீ எல்லாம் என்ன தலைவராக இருக்க முடியுன்ற கேள்வி வந்து கேட்டும்போது எல்லோரும் வந்து கொதிச்சாங்க, அதில் பார்த்தாங்க. இன்னைக்கு நீதிமன்றத்தில் நீதிபதி செந்தில்குமார் அவர்கள், நீதியரசர் செந்தில்குமார் அவர்கள் இதே கேள்வி தான் கேட்குறாரு. விஜய் வந்து பொறுப்பற்ற ஒரு தலைமை, இது பொறுப்பற்ற தலைவராக இருக்கிறீங்க, அங்கே இருக்கக்கூடிய எந்த நிர்வாகியும் நீங்கள் பொறுப்பேற்றுக்கலாம், எல்லாருமே களத்தை விட்டு நீங்கள் ஓடிட்டீங்க, இது எப்படி முறையானதாக இருக்கும் அப்படின்னு வருத்தப்படுறாரு, கேள்வி கேட்குறாரு. இது எப்படி முறையானதாக இருக்கும்? ஒருத்தர் கூட அந்த இடத்துல இல்லை, எல்லாருமே நீங்கள் ஓடிட்டீங்க. அந்த மக்களுக்கு பொறுப்பேற்று வேண்டியதை செய்திருக்க வேண்டியது குறைஞ்சபட்சம் அது கூட நீங்கள் யாருமே செய்யலைன்னா நீங்கள் எப்படி இந்த ஒரு பொறுப்பற்ற தலைமை அப்படிங்கிறார். பொறுப்பற்ற தலைமை, விஜய் இப்படி செய்திருக்க கூடாது, குறைஞ்சபட்சம் அவங்க நிர்வாகிகள் அங்கே இருந்துட்டு இதெல்லாம் கவனிச்சிருக்கணும். இதுதான் தொடர்ச்சியாக நம்ம பேசிட்டு இருக்கிறோம். இதுதான் naam tamilar கட்சி தம்பிகளும் பேசிட்டு இருக்கிறாங்க, Seeman உம் பேசுகிறார்கள். இதற்கு தனிப்பட்ட ஒரு விமர்சனத்தை எல்லாரும் வைக்கிறாங்க. எப்படி இது வந்து இப்படிலாம் ஏன் விஜயவே பேசிக்கிட்டு இருக்கணுமா?
அப்படின்னா ஒரு லட்சக்கணக்கான இளைஞர்கள் நீ எடுத்துக்கிட்டால் அரசியலுக்குள்ளே வர எவ்வளோ ஒரு மனசாட்சி இல்லாத ஒரு கூட்டத்தை நீங்கள் வச்சுட்டு இருக்கிறீங்களோன்னு ஒரு பயம் வந்துருச்சு. இந்த கூட்டம் வந்து ஆளும் கூட்டமாக நீங்கள் மாறும்போது இந்த இனத்துக்கும் இந்த மக்களுக்கு நீங்கள் என்ன செய்திட முடியுன்ற பெரும் கவலை இருக்கிறது. மயங்கி விழுந்து கிடக்கிறான், அவன் மேலே ஒரு காலை வச்சுக்கிட்டு ஒரு ரொம்ப இதுவாக ஏதோ கீழே இருக்குது சவம், அவன் பிணம்ன்றத கவலை. நம்ம கூட வந்தவன் ஒருத்தன் மயக்கம் போட்டு விழுந்திருக்கிறான் அப்படின்ற அந்த இடத்துலலாம் நிறைய சந்தேகம் வைக்குது. அது அப்புறமா நம்ம சொல்ல வரோம். விழுந்திருக்கிறேன், இதை பற்றி கவலையே படாமல் வீடியோ எடுத்துகிட்டு நிற்கிறாங்களா? மனுஷ ஜென்மமாக என்ன? நீங்கள் எப்படி வார்க்கப்பட்டிருக்கீங்க? இது என்ன மண்? இது எவ்வளவு தியாகம் பண்ணி இந்த நாட்டுக்கு விடுதலை வந்து எத்தனை லட்சக்கணக்கான இளைஞர்கள் வந்து இதுக்குள்ளாக மடிஞ்சு இருக்கிறாங்க. அப்படி இந்த மண்ணில் எப்படிப்பட்ட ஒரு மொழிக்காக வந்து ஆயிரக்கணக்கான பேர் ஒரு மொழி இந்தி வருகிறது, என்னுடைய தாய்மொழி என்னாகும்ன்றதுக்காக எதிர்ப்பு தெரிவித்த போராட்டம் மட்டுமே தமிழ்நாட்டில் 1000 பேருக்கு மேலே இறந்துருப்பதா சொல்கிறாங்க. அரசு கணக்கு 500ன்றாங்க, 600ன்றாங்க. குருவிகளை சுடுற மாதிரி சுட்டு சுட்டு போட்டுறது, அதுக்கும் மேலே நெஞ்சை நிமிர்த்திக்கிட்டு போராடின மண் இந்த மண். இந்தியாவில் மொழிக்காக இப்படி ஒரு போராட்டத்தை நடத்தினது எந்த ஒரு மாநிலமும் கிடையாது. அதுலேயும் ஒரு பெரிய துரோகம், மேற்கு வங்க தான் மொழிக்கான மாநிலத்தில் இருக்குது இன்னைக்கு பட்டியலில், தமிழ்நாடு இல்லை. இங்கே இருக்கக்கூடிய அரசியல் தலைமையில் அது விட்டுருச்சு. அதான் சொல்கிறது, இங்கே கொண்டவன் சரியாக இருந்தவன் கண்டவனும் ஏய்க்க மாட்டான்னு சொல்லுவாங்க. இந்த மண்ணை சேர்ந்தவன் ஆளும்போது, இந்த மொழியை சேர்ந்தவன் ஆளும்போது இந்த வழியெல்லாம் தெரியும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்படிப்பட்ட மண் இது. ஒரு மொழிக்காக, ஒரு இனத்துக்காக எப்படிப்பட்ட தியாகத்தை செய்த இளைஞர்களை கொண்ட அந்த கூட்டம் இந்த மண். இந்த இடத்துல என்ன போராட்டம் நடந்தப்ப ஈழ விடுதலை போராட்டத்துக்கு எதிராக நடந்த இந்த இன அழிப்பில் அது கூடாதுன்னு எதிர்ப்பு போராட்டம் நடத்தின எத்தனை இளைஞர்கள் உயிர் தியாகம் பண்ண மண் இது. இந்த குறைஞ்ச ஒரு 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 எந்த வித பொறுப்பும் இல்லாமல் அனாவசியமாக போய் நெரிசலில் சிக்கப்பட்டு செத்து போகிறதுன்றது எப்படிப்பட்ட அவமானம் சொல்லுங்கள். என்ன உங்களுக்கு அப்படி ஒரு பெரிய வெறி இருக்குது? நீங்கள் நாட்டை உங்ககிட்ட கொடுத்துட்டா நீங்கள் என்ன நாட்டை ஏதாவது ஒன்று சீர்திருத்துவீங்களா? மண்ணை பற்றி கவலை, அந்த மழையை பற்றி கவலை, மணலை பற்றி கவலை, மலைகளை பற்றி கவலை, கூட இருக்கிற ஆடு மாடுகளை பற்றி கவலை, இயற்கை வளங்கள் எதுவுமே தெரியல. எதுவுமே தெரியாத ஒரு மூடர் கூட்டமாக இருந்துக்கிட்டு எதற்கேத்தாலும் இங்கே கதறிக்கிட்டு இருக்கிறான். 10 உயிர் போகிறது, 10 உயிர் ராவணாவில் அதுக்கு ஒரு வருத்தம் தெரிவிச்சிடறேன். முதல்ல நானே பேசும்போது கூட கூட்டத்திற்குள்ளாக ஒரு கூட்டமாக இருந்து ஒரு குழுவாக இருந்து தான் செருப்பு வீசியிருக்கணும். தனிப்பட்ட ஒரு நபர் வீசியிருந்தாருன்னா எல்லாருமே சிக்குப்பட்டு அடித்து சின்ன பண்ணமாக்கியிருப்பாங்க. ஆக ஒரு கூட்டம் கும்பல் உள்ள நுழைஞ்சிருக்குன்னு நான் பேசிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இங்கே நடக்கும்போது பார்த்தீங்கன்னா செருப்பை வீசுகிறவங்க 10 பேர் விழுந்துட்டான், 10 பேர் விழுந்துட்டான்னு கதறான், கழுத்தை அப்படி இல்லை விழுந்துட்டாங்கப்பா, முடிஞ்சு போச்சு 10 பேர் அப்படின்னு கத்துறான். அது அப்போ தான் அந்த செருப்பு எடுத்து விட்டு அடிக்கிறான், பாட்டில் எடுத்து விட்டு அடிக்கிறான், தேங்காய் ஒன்று கிடச்சி எடுத்து அடிக்கிறாங்க, கிடைக்கிறதெல்லாம் எடுத்து அடித்து கவனத்தை ஈர்க்கிறாங்க. அது அவ்வளவுக்கு பிறகும் தலைமையும் ஒன்றும் இல்லை. உங்களுக்கு vijay, நான் தயவு செய்து சொல்கிறேன், புரிஞ்சுக்கோ, மனுஷனாக இருக்க கற்றுக்குங்க. உங்களுக்கு ஒரு சிறப்பு பாதுகாப்பு படை மத்திய அரசினுடைய இது இருக்குது, சுற்றி பாதுகாப்புக்கு இருக்கிறாங்க. செருப்பு ஏன் வருது, இது ஏன் வருது? அப்போ நாளைக்கு வேறு ஏதோ ஒன்று வந்து உங்கள் மேலே விழுந்து வெடிச்சு இறந்துட்டா விட்டுருவாங்களா பாதுகாப்பு படை? சுற்றி முற்றியும் கவனிக்க மாட்டாங்களா? ஏன் அங்கேருந்து வருது, அந்த பக்கத்துலேருந்து குரல் அதிகமாக வருது, அந்த பக்கத்துலேருந்து செருப்பு வருதுன்னு கவனிக்காத பாதுகாப்பு படை என்ன உங்களுக்கு? ஒருவேளை உங்ககிட்ட சொல்லி நீங்கள் அதை கேட்கலையா? இல்லை ஏதோ சென்சிட்டிவான ஒரு பிரச்சனை நடந்தது, இடத்த சீக்கிரம் காலி பண்ணிட்டு போகல, நிறுத்திருங்கன்னு ஏதாவது சொல்லி நீங்கள் கேட்கலையா? அதுக்கு பிறகு நீங்கள் பேசிக்கிட்டே இருக்கிறீங்கன்னா அப்போ அந்த பாதுகாப்பு எதுக்கு உங்களுக்கு? நாளைக்கு இப்போ தேவையே இல்லாமல் உங்கள் பாதுகாப்பு அதிகாரி மத்திய அரசு விசாரணை வச்சிருக்குது, அவருக்கு பாதுகாப்புலாம் எப்படி இருந்தது பதில் சொல்லுங்க. ஏன்னா இவங்க தான் பாதுகாப்பு டீம் வந்திருக்குது, மத்திய அரசுடைய Z பாதுகாப்பு குறி. இப்போ அதில் இருக்கங்க தேவையில்லாமல் விசாரணைக்கு உட்படுத்தணும். நீங்கள் பண்ணுற ஒரு பொறுப்பற்றத்தனம் எத்தனை பேர் வேலையை கெடுக்குது பாருங்கள். இப்போ 41 உயிர் போயிருக்கு. உங்களுக்கு பாதுகாப்புக்காக வந்த Z+ அதிகாரியுடைய டீம் வந்து பதில் சொல்லணும். அந்த அதிகாரி ரிப்போர்ட் கொடுக்கணும் மத்திய அரசுக்கு, விஜயனுடைய பாதுகாப்பெல்லாம் சரியாக தான் இருந்தது. எப்படி இருந்தது? உங்கள் எதிர்க்க தான் செருப்பை விட்டு அடிச்சிருக்காங்க, பாட்டில் விட்டு அடிச்சிருக்காங்க, ஏன் வந்தது? அதுக்கு பதிலாக வேறு எதனா மேலே வந்து ஊந்துருந்தா vijay மேலே, இல்லை அந்த வேன் மேலே வந்து வேறு ஏதோ ஒன்று ஊந்து வெடிச்சிருந்தனா என்ன ஆயிருக்கும்? அப்போ நீங்கள் என்ன கவனிக்கிறீங்க? உங்களுடைய பார்வை எங்கே இருக்குது? பாதுகாப்பு இது வந்து எங்கே இருக்குது? சுற்றி நிற்கிறீங்க 4 பேர், vijay மேலே ஒருத்தர் கவனம் இருக்கலாம், மீதி மற்றவங்க சுற்றி என்ன நடக்குன்னு கவனிக்காமல் எதிரி எப்படி இருந்து எப்படி வேணாலும் எங்கே வேணாலும் செய்யலாம்ல, அதை கூட கவனிக்காமல் பாதுகாப்பு என்ன பாதுகாப்பு? குறைஞ்சபட்சம் அதை நீங்கள் பார்த்துட்டு உடனடியாக அதில் நீங்கள் அதுக்கு மீட்புக்கு ஏதாவது ஒரு வழியை செய்திருந்தீங்கன்னாக்கா நல்லா இருந்திருக்கும் இல்லையா அப்படின்ற கேள்வி எல்லாருக்குமே இருக்குது. இதை தான் நீதிமன்றம் நீங்கள் போட்டு கிழிக்கின்னு கிழிச்சிருக்குது. எதற்குமே இல்லாமல் ஒரு பொறுப்பற்ற ஒரு கூட்டமாக நீங்கள் இருக்கிறீங்க. இந்த தலைமை ஏன் ஓடி வந்துருச்சு? தலைமைக்கு உண்டான அந்த பொறுப்பு இதுவா? இதுதான் தலைமை பண்பா? உங்ககிட்ட இது எப்படிப்பட்ட ஆட்களாக நீங்கள் இப்படிலாம் செய்யலாமா? முதல்ல குறைஞ்சபட்சம் அங்கே இருந்துகிட்டு பொறுப்பேற்று செய்யக்கூடிய ஆட்கள் ஒருத்தர் கூடமே இல்லை. இது ஒரு கட்சியான்ற அளவுக்கு அவர் கேள்வி அப்படி இருக்குது. இது ஒரு கட்சியான அவர் கேட்கல, அது கேட்குற விதம் நமக்கு அப்படி தோணுது. எப்படிப்பட்ட 1000 விமர்சனம் இருந்தாலும் திமுக அதிமுக மேலே விமர்சனங்கள் இருந்தாலும் தொண்டர்களுக்காக என்ன நடந்துச்சுனாக்கா ஒட்டுமொத்த நிர்வாகி அங்கே நின்றுட்டு இருப்பாங்க. ஒருத்தர் கைது செய்தால் கூட அடுத்த கட்டம் வந்து பொறுப்பேற்றுட்டு செய்வாங்க. naam tamilar கட்சிக்கிட்ட நான் சொல்கிறேன், நிறைய கற்றுக்கிட்டாரு பேசி பேசி vijay அப்படின்னுவாங்க. ஒரு கோப்புக்குள்ளே இருந்து எப்படி வேலை செய்யறது, எப்படி பிரிச்சுக்கிட்டு வேலை செய்யறதுன்னு ஏதாவது தெரிஞ்சு பேசி கற்றுக்கிட்டு இருக்கலாம் vijay. அதுக்குள்ளாகவே அவசரப்பட்டு அறிவித்து உடனே அதே naam tamilar கட்சி Seeman ஏ நக்கலும் நையாண்டியாக பேசி கட்சியை தொடங்கிட்டீங்க. அது வேற விஷயம். எந்த ஒரு தொண்டர்களை வந்து என்ன செய்யணும், இந்த கட்சியை எப்படி வடிவமைக்கணும், இன்ன வரைக்கும் இல்லை. இப்போ தான் 20 பேர் கொண்ட குழு இந்த வழக்குக்காக போடுறீங்க. அடுத்த கட்ட நடவடிக்கை வழக்குன்றதுக்காக. உங்கள் ரெண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன செய்திருக்கிறாங்க, அதுக்கு அடுத்த டீம் என்ன இருக்கும், இதெல்லாம் நீ ஒரு ஒழுங்குபடுத்திக்காத நான் உனக்கு உடனே நேராக கோட்டை வேந்துடணும் அப்படின்னா எப்படி கோட்டை உங்கள் கையில் வந்துடும், எப்படி முதல்வர் நாற்காலி உங்கள் கையிலுக்கு வரணும், முதல்ல கேள்வி தான்.
ஒரு அருகதையுமே இல்லையே உங்களுக்கு, ஒரு அடிப்படை தகுதி கூட இல்லையே, ஒரு இயக்கத்துக்கு இருக்க வேண்டிய தகுதி கூட பொறுப்பு கூட உங்களுக்கு இல்லையே. உங்களுக்கு பாடம் நடத்திக்கிட்டு இருந்த Seeman அவர்கள்கிட்ட நீங்கள் கேட்டிருக்கணும் திரும்ப திரும்ப, இந்த தொண்டர்களை வந்து எப்படி ஒழுங்கமைக்கிறதுன்னு. பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த கட்சியில் ஒரு துண்டு பேப்பர் கூட இருக்க மாட்டேங்குது. பல ஆயிரம் பேர் கூடுறாங்க அந்த இடத்துல, லட்சக்கணக்கான பேர் கூடின நிகழ்ச்சிகள்லாம் நடந்திருக்குது. முடிஞ்சு பார்த்தாக்கா அங்கே இருக்கிற கழிகளுக்கு ஒரு சின்ன அசைவு கூட இருக்காது, நட்டது நட்டபடியே இருக்கும். ஒரு தண்ணி பாட்டில் கீழே இருக்காது, ஒரு செருப்பு மிஸ் ஆகிருக்காது, ஒரு பேப்பர் கூட அந்த இடத்துக்கு அவ்வளோ சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுட்டு போட்டுட்டு போகிறா. அவங்க எங்கே இருக்காங்க, நீங்கள் எங்கே இருக்கீங்க? நாடு யார்கிட்ட போகணும்? இப்போ நீ வந்து எப்படி நாட்டை திருத்திட முடியும்? நீ வந்து நாட்டை எப்படி ஒரு இது, நீ என்ன கேட்டு நாட்டுக்கு கேட்டு வாங்க முடியும்? நீங்கள் திமுக விட மோசமான ஒரு கட்சியாக நீங்கள் மாறி இருப்பீங்க. வந்திருந்தால், அதிகாரத்துக்கு வந்திருந்தாக்கா அதை விட பேரழிவு இந்த மக்களுக்கும் இந்த நாட்டுக்கும் வேறு எதுவுமே இல்லை. திமுகவாவது எதிர்கட்சியாக இருக்கும்போது ஏதாவது போராடிக்கிட்டாவது இருக்குது. மத்திய அரசு மாநில அரசு எடுத்து அந்த போராட்ட குணம் கூட உங்ககிட்ட இல்லை. எல்லாம் ஓடுறீங்க, துண்டை காணும் துணியை காணுங்க. எப்படி இந்த கட்சியை நம்பி மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டு நீங்கள் வந்து, நல்ல வேளை இது ஒரு பெரிய உதாரணமாயிடுச்சு. ஈரோடு விஷயம் மக்கள் யோசிக்க தொடங்கியிருக்காங்க சுற்றி சுற்றி. எப்படிப்பட்ட ஆளுக்கிட்ட இந்த ஆள்கிட்ட நாடு கொடுத்தா நாடு நல்லா இருக்குமா? பலரும் கேள்வி கேட்குறாங்க. இதில் ஒரு கூட்டம் இவங்களா உருவாக்குறாங்க. இல்லை இல்லை, விஜய்க்கு வந்து எல்லாமே சரியாக தான் இருக்குது, அவர் பக்கம் நல்லா தான் இருந்தது, நாங்கள் திரும்ப வந்தால் அவரு தான். இதெல்லாம் நீங்களே பைட் எடுத்து உங்களுக்கு ஐடி ஒன்று வச்சுருப்பாங்கல்ல, ஆதவ் அர்ஜுன் அதுக்கு தானே இருக்கிறாரு, அவர் வச்சுக்கிற டீம் அது தானே. வெக்கக்கேடு ஒரு வீடியோ வந்து ஒரு ஆடியோ வந்திருக்குது. ஒன்றும் இல்லை, vijay ஒன்று ஒரு மணி நேரத்தில் வீடியோ வருது வரப்போகுதுங்க. அந்த வீடியோ வந்துச்சுன்னா அவர் வந்து இப்படி பேசுகிறாரு அப்படி பேசுகிறாரு, நீங்கள் பேசி ஒரு ட்ரோல் போடுங்க. 3 நிமிஷத்துக்கு 30,000 ரூபாய் தரோம், நாங்கள் லூப்புன்றதுலேருந்து பேசுகிறோம். யாருது அது? எல்லாம் ஆதவ் அர்ஜுன் பின்னாடி இயங்கிக்கிட்டு இருக்கிற இது. எப்படி இந்த விஷயத்துக்கு நீங்கள் வந்துட்டு 3 நிமிஷத்துக்கு 30,000 ரூபா பாருங்கள். அந்த யூடியூப்பில் சிலதெல்லாம் வந்து ட்ரோல் பண்ணி மேலே வந்திருக்காங்களே சப்ஸ்கிரைபர் அதிகமாக வச்சுக்கிட்டு இவங்களெல்லாம் அடையாளம் காட்டி எல்லாருமே எடுத்து இவங்கள வச்சு பேச வைக்குது. திமுகவும் அதுதான் பண்ணுது, vijay கட்சியும் அதுதான் பண்ணுறாங்க. இப்படிப்பட்ட கட்சி நாட்டுக்கு தேவையா சொல்லுங்கள்? ஆதவ் அர்ஜுனை பற்றியும் கேள்வி கேட்குது. அவர் மேலே வழக்கு பதிவு போட்டிருக்கீங்களா இல்லையா? போட்டிருந்தா ஏன் நடவடிக்கை எடுக்கலை? வழக்கு நாங்கள் போட்டிருக்கிறோம்னு நடவடிக்கை எடுக்க வேண்டியது தானே. அதுதான் ஏற்கனவே பேசிட்டேன். ஏழைக்கு ஒரு சட்டம், பணக்காரனுக்கு சட்டம்லாம் இல்லை, சட்டம் எல்லாருக்கும் ஒன்று தான். நாட்டில் வந்து கலவரத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு அப்படின்னு நிறைய பேரை வந்து பதிவு போட்ட கைது பண்ணக்கூடிய அந்த காவல்துறை இவருக்கு டெல்லிக்கு வந்து, அதுவும் உங்களுக்கு விஜய்க்கு வந்த பாதுகாப்பு டீம்லேருந்து 2 பேர் கூட போகிறாங்களாம் அவர் கூட. vijay யார், ஆதவ் அர்ஜுன் கூட தனி விமானத்தில். எப்படி இருக்குது பாருங்கள். கைது பண்ண இந்நேரம் சாமானியனாக இருந்தால் கைது பண்ணியிருக்குமா இல்லையா? அதனால தான் இந்த திமுக அரசு மேலே ஒரு பெரிய வெறுப்பும் வருது. இப்போ thirumavalavan சொன்ன மாதிரி விஜய்க்கும் திமுகவுக்கு என்ன ரகசிய அண்டர் கிரவுண்ட் டீலிங் இருக்குது அப்படின்ற கேள்விலாம் வருது. வேறு எதனா இருக்கலாம் ஒரு வேளை.
இப்போ ஒரு பொறுப்பற்ற தலைமை இந்த நாட்டுக்கு தேவை என்பது தான் இன்றைக்கி நீதிபதி சொன்ன தீர்ப்பின் அடிப்படையில் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. தயவுசெய்து எல்லோரும் யோசிங்க. அதே நேரத்தில் முழுக்க முழுக்க விஜய் மேலே மட்டுமே தவறு இருக்கிறது, விஜய் மட்டுமே தான் அதுக்கு பொறுப்பேற்கணும், பொறுப்பற்ற தன்மை இருக்குது, அவங்கக்கிட்ட ரசிகர் முறையை ஒழுங்குபடுத்தலை, ஒரு கட்டமைப்புக்குள்ளே கொண்டுட்டு வரல, அவங்க வந்து எதுவுமே மட்டுப்படுத்தலை, ஒன்றுமே இல்லாமல் நேராக ரோட்டுக்கு கொண்டு வந்து நிற்க வச்சுட்டு 41 குடும்பத்தில் துக்கம் விழ வச்சுட்ட எல்லாம் ரைட், அதுவுமே அதை நம்ம செய்யலை, எல்லாமே வந்து இல்லை ஓகே, அவர் மேலே தப்பு இருந்தால் இருக்குது, இவ்வளோ தப்பு இருக்குது, ஆனால் அரசு தப்புன்னு ஒன்று இருக்குல்ல, அது யாரும் பேசாமல் விட்டுட்டு இதை மட்டுமே பேசிக்கிட்டு இருந்தால் எப்படின்ற கேள்வி நமக்கு. அரசும் இதில் பொறுப்பேற்க வேண்டும். இதில் ஒரு கட்சியை மேலே மட்டும் நீங்கள் குற்றச்சாட்டு சொல்லிடக்கூடாது. பெரும் கூட்டம் கூடுகிறதுனாக்கா முழுக்க முழுக்க இருக்குது. இதே வந்து வேற ஒரு விஷயத்துக்கு நீங்கள் இந்த விஜய் அவர் கட்சி மாநாடு ஓகே சரி, அரசு திருவிழாவில் இப்படி ஒரு சம்பவம் நடந்துருதுன்னு வச்சுக்கோ, அப்போ யாரை கைது பண்ணிருக்கீங்க? இப்போ மெரினா பீச்சில் உங்களுக்கு விமான கண்காட்சி நடந்தது, அந்த ஃப்ளைட் சுற்றி சுற்றி எல்லோரும் பார்த்துன்னு குஷியாக இருந்துட்டு எல்லாம் வந்தாங்க. நெரிசலில் பார்த்தா 5 பேர் காலி, நிறைய பேர் மருத்துவமனையில். முதல்வர் அதுக்காக கைது பண்ண முடியுமா? கைது பண்ணீங்களா? வழக்கு பதிவு போட்டிங்களா? சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் மேலே யார் மேலே வழக்கு போட்டிருக்கீங்களா? கைது பண்ணியிருக்கீங்களா? அதுவும் உயிர் தானே, அங்கவும் நெரிசலில் தானே பண்ணாங்க. அப்போ அரசு விழாவுக்கு ஒரு நியாயம், ஒரு தனி கட்சிக்கு ஒரு நியாயமான்ற கேள்வி வருது இல்லை. விஜய் மேலே என்ன குற்றச்சாட்டு இருக்கிறதோ அதே போல் குற்றச்சாட்டு முதலமைச்சர் மேலேயும் வைக்கணும். அவரும் அதுக்கு பொறுப்பே இருக்கணும். விமான கண்காட்சியில் இறந்தது இங்கே 67 பேர் 68 பேர் கள்ளக்குறிச்சி விஷசாராயில் செத்ததுக்கும் நடத்தணும். பொறுப்பேற்று அவரே வந்து அவங்க கைது பண்ணணும். முதல்ல போலீஸ் வழக்கு பதிவு போட்டிருக்கணும். முதலமைச்சர் மேலே தான் போடணும். இதுக்கு காவல்துறை அவர்கிட்ட தான் இருக்குது, சட்டம் ஒழுங்கு அவர்கிட்ட தான் இருக்குது. கள்ளச்சாராயம் விற்பதை தடுக்க முடியாமல் போனது காரணமும் அவர் தான். போடலாமாங்க? செய்திருக்கலாம் இல்லை. இப்போ பார்த்தா எங்கே பார்த்தாலும் ஒரு கூட்டம் கிளம்பிட்டு போகுது, போஸ்டர் கையில் வச்சுக்கிட்டு விஜய் கைது செய், தமிழக அரசு தமிழக அரசு. இப்போ இன்னைக்கு ஒன்று நடந்திருக்குது திருவள்ளூரில், அதே போல் வந்து போஸ்டர் ஓட்ட வராங்க. இந்த மாதிரி போஸ்டர்லாம் நீங்கள் கள்ளக்குறிச்சிக்கு ஓட்டுனீங்களாப்பா, யாருப்பா என்ன பண்ண, எல்லாம் மாணவர் அமைப்புன்னு பேர் வச்சு நிற்கிறாங்க. ஏன் அந்த பித்தலாட்டம் 420 வேலை? அது இதுக்கு வர மாணவர் அமைப்புலாம் இது வரைக்கும் தமிழ்நாட்டில் நடந்த பல விஷயத்துக்கும் வரலையே. ஒரே மாதத்தில் 122 பேர் படுகொலை தமிழ்நாட்டுக்குள்ளார. அப்போ இந்த சட்டம் ஒழுங்கு சரியில்லை, தமிழக அரசே பதவி விலகணும், இதே மாணவர் அமைப்பு ஏன் போஸ்டர் ஒட்டலை? ஒட்டியிருக்கணும் இல்லை. எல்லாம் நீங்களாக கிளப்பி விட்றீங்களான்ற கேள்வி இருக்குது. அதிகாரம் உங்ககிட்ட இருக்குது, நீங்கள் அதை செய்கிறீங்களான்ற கேள்வி இருக்குது. ஆகவே தவறை உணர்ந்து, இரு தரப்பும் தவறை உணர்ந்து மக்கள்கிட்ட நீங்கள் பொறுப்பேற்று பதிலை சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. நீங்கள் அவர் மேலே போடுறது, அவர் உங்கள் மேலே போடுறது, இறந்த ஒரு குடும்பத்தை நீங்கள் பணம் கொடுத்துட்டா மட்டுமே தீர்ப்பாகாது. இது எல்லாவற்றுக்கும் சேர்ந்து ஒரு தீர்வான ஒரு வரைவு இதில் வரணும், ஒரு நெறிமுறை வரணும். முதலமைச்சர் இனிமேலாவது அதை செய்வாரா அப்படின்றத நம்ம எதிர்பார்க்குறோம். விஜயை நீங்கள் வழக்கு பதிவு செய்யுங்க, ஆதவ அர்ஜுனையும் கைது செய்யுங்க, விஜயும் கூட கைது செய்யுங்க, தவறு இல்லை. ஓடி ஒளிஞ்சிட்டு bussy anand இருக்கிறார்ல, அவரையும் கூட கைது செய்யுங்க, தப்பே இல்லை. அதற்கு முன்பாக இப்படி நடந்த பல சம்பவங்களுக்கு நீங்களும் பொறுப்பேற்கணும். அதுதான் நம்மளுடைய கருத்து. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்ற நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பெயர் doctor R Srinivasan, senior physiotherapist. இன்னைக்கு எண்ணற்ற நோய்கள், இந்த ஹெல்த் ப்ராப்ளத்துக்கு அடிப்படையான ஒரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா போதுமான உடற்பயிற்சி இல்லாததும் அந்த உடற்பயிற்சியோட அவேர்னஸ், விழிப்புணர்வு இல்லாததும் தான் காரணம். வலி இல்லாத வாழ்க்கையையும் இண்டிபெண்டான வாழ்க்கையையும் இந்த இயன்முறை மருத்துவத்தின் மூலமாக உறுதி செய்யப்படுகிறது. என்னுடைய நிறுவனமான S health care solution multi speciality physiotherapy clinic, Shanthi colony, Anna Nagar, சென்னையில் 15 வருடங்களுக்கு மேலாக இயங்கி கொண்டு வருது. சென்னையில் பல பகுதியில் எங்களுடைய பிரான்ச்சஸ் இருக்குது. மேலும் இதை தொடர்பு கொள்வதற்கு 9600038046 அப்படிங்கிற எண்ணை தொடர்பு கொள்ளலாம். அல்லது 9150211185 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய ஆலோசனைக்காகவும் அப்பாயின்மெண்ட்டுக்காகவும் இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய சந்தேகங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவும் எங்களிடத்தை தொடர்பு கொள்ளலாம். உங்களோட சந்தேகங்களை நீக்கிறதுக்காகவும் ட்ரீட்மெண்ட் குறித்த தெளிவான விளக்கத்தையும் நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாக சொல்கிறோம். ஆன்லைன் கால்லையும் எங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் இருக்குது. நீங்கள் வர முடியாதவங்க அந்த ஆன்லைன் வசதியை பயன்படுத்தி கொள்ளலாம்.